வணக்கம். உலகெங்கிலும் வாழும் கிறிஸ்தவ மக்களின் பண்டிகைகளில் முக்கியமான ஒன்று ஈஸ்டர் ஆகும். இதை புனித நூலான விவிலியத்தின் புதிய ஏற்பாடு தெரிவிக்கிறது. இயேசு ரோமையர்களால் சிலுவையில் அறையப்பட்ட மூன்றாம் நாள் ஈஸ்டர் கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் ஈஸ்டருக்கு முன்பாக ஏழு வாரங்களை தவக்காலமாக அனுசரிப்பார்கள். சிலுவையில் அறையப்பட்டு இறந்த இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அந்த நாளையே ஈஸ்டர் என்று கொண்டாடுகின்றனர். ஈஸ்டரோடு தவக்காலமும் முடிவடைகிறது. கிறிஸ்துமஸை போல் அல்லாமல் ஈஸ்டர் ஒவ்வொரு ஆண்டும் ஒரே தேதியில் வருவது இல்லை. ஈஸ்டர் இயேசு பெருமான் உயிர்த்த நிகழ்வை குறிப்பதால் இது ஒரு கொண்டாட்டத்தின் நாளாகும். இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஈஸ்டர் கொண்டாடப்படுகிறது. ஈஸ்டருக்கான வரலாற்று குறிப்புகள் பைபிளின் புதிய ஏற்பாட்டில் கிடைக்கிறது. அதாவது இயேசு பெருமான் தன்னை கடவுளின் மகன் என்று கூறியதற்காக ரோமை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டாராம். பின் ரோமை ஆளுநர் போன்சியஸ் பிலாத் என்பவரால் இயேசுவிற்கு சிலுவையில் மரண தண்டனை அளிக்கப்பட்டது. சிலுவையில் இருந்த அவர் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டாராம். பின் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிர்த்தெழுந்த நாளையே ஈஸ்டர் என்று கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகின்றனர். எந்த குற்றமும் செய்யாத நிலையிலும் கல்வாரி மலையில் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தனர். அந்த நிலையிலும் தனக்கு தண்டனை அளித்தவர்களை மன்னிக்க வேண்டி இறைவனிடம் மன்றாடினார் இயேசு. இந்த இறைகுணம் மனிதனுக்கும் வரவேண்டும் என்பது கர்த்தரின் சித்தம். மனிதனுக்குள் இருக்கும் இறைவனை வெளிப்படுத்தல்லது. ஈஸ்டர் திருநாள் யூதர்களின் பாசோவர் என்ற பண்டிகையோடு நெருங்கிய தொடர்பு கொண்டது. மானிட இனத்தின் பாவங்களை போக்குவதற்காக தனது உயிரையே தியாகம் செய்த இயேசு கிறிஸ்து மீண்டும் உயிர்த்து வந்த நாளை ஈஸ்டர் குறிக்கிறது. இயேசு பெருமான் தீமையையும் மரணத்தையும் வென்ற கடவுளின் உண்மையான மகன் என்பதை அவருடைய உயிர்ப்பு உணர்த்துகிறது. தவக்காலத்தின் முடிவையும் இயேசு பெருமானின் பாடுகளின் முடிவையும் ஈஸ்டர் குறிக்கிறது. நாற்பது நாட்கள் அடங்கிய தவக்காலத்தின் முடிவில் ஈஸ்டர் வருவதால் கிறிஸ்தவர்கள் இதை வெகு சிறப்பாக கொண்டாடுகின்றனர். ஈஸ்டர் ஞாயிறுக்கு முந்தைய சனிக்கிழமை இரவு ஈஸ்டர் விஜில் என்று அழைக்கப்படுகிறது. சனிக்கிழமை நடு இரவு தொடங்கி கிறிஸ்தவ ஆலயங்களில் ஈஸ்டர் வழிபாடுகளும் கொண்டாட்டங்களும் நடைபெறும். அதோடு சமயம் சாராத கொண்டாட்டங்களும் நடைபெறும். அவற்றில் ஒன்றுதான் ஈஸ்டர் முட்டைகளை பரிசளிப்பதாகும். முட்டை பிறப்பையும் கருவுறுதலையும் குறிக்கிறது. ஆகவே இயேசுவின் உயிர்ப்பை அவருடைய மறுபிறப்பாக கருதி முட்டைகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கின்றனர். ஈஸ்டருக்கு முன்பாக வரும் சாம்பல் புதன், மாண்டி வியாழன், குருத்து ஞாயிறு போன்றவை நகரும் திருவிழாக்கள் என்று கருதப்படுகின்றன.
ஈஸ்டர் ஒரு சமய கொண்டாட்டமாக இருந்தாலும் சமயம் சாராத கொண்டாட்டமாகவும் இருக்கிறது. யூத மக்கள் தாங்கள் எகிப்தின் அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற்று எகிப்திலிருந்து வெளியேறிய நாளை பாசோவர் என்று கொண்டாடுகின்றனர். ஈஸ்டர் பண்டிகை ஒரு வசந்த கால தொடக்கத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் ஈஸ்டர் மணிகள் என்ற மலர்கள் பல நிறங்களில் பூத்து மகிழ்விக்கும். இந்த பண்டிகையின் முக்கிய அம்சம் அலங்கரிக்கப்பட்ட முட்டைகள். பண்டைய காலங்களில் வர்ணம் பூசப்பட்ட முட்டைகள் பயன்படுத்தப்பட்டன. இன்றைக்கு சாக்லேட் போன்ற உண்ணக்கூடிய பொருட்களால் ஈஸ்டர் முட்டைகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த முட்டைகள் மறைத்து வைக்கப்பட்டு ஈஸ்டர் தினத்தன்று குழந்தைகள் கண்டறியுமாறு வைக்கப்படுகிறது. அதிக முட்டைகளை கண்டறியும் குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. ஈஸ்டர் முட்டைகளுக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. தொழில்முறை விவசாயம் ஆரம்பிப்பதற்கு முந்தைய காலத்தில் வசந்த காலம் மலரும் போது முட்டைகள் மிகவும் மவுசு வாய்ந்தவையாக இருந்ததாம். ஏனெனில் பொதுவாக குளிர்காலங்களில் வெப்பநிலை போதாமை காரணமாக கோழிகள் முட்டையிடுவதில்லை. குளிர்காலம் முடிந்து வசந்த காலம் ஆரம்பிக்கும் போது முட்டைக்கு சந்தையில் பெரும் தேவை நிலவியது. போதகர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான சம்பளத்தின் கட்டணமாக கூட அந்த காலத்தில் முட்டைகள் கொடுக்கப்பட்டதாம். ஈஸ்டரின் மிக முக்கியமான சின்னமான ஈஸ்டர் பன்னி அமெரிக்காவிற்கு குடியேறிய ஜெர்மானியர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. நீண்ட காதுகளையும் குட்டி வாலையும் கொண்ட ஆஸ்டர் ஹேஸ் அல்லது ஆஸ்டர் ஹாஸ் எனப்படும் இந்த முட்டையிடும் முயல் பற்றிய புராதன கதைகள் ஜெர்மனியிலிருந்து வந்ததாக கூறுகின்றனர். பதினைந்தாம் நூற்றாண்டில் ஜெர்மானியர்கள் முதன் முதலாக ஈஸ்டர் பன்னி கதையை உருவாக்கினார்கள். ஒரு ஏழை தாய் ஈஸ்டர் அன்று தன் குழந்தைகளுக்காக பல நிறம் தீட்டப்பட்ட முட்டைகளை ஒளித்து வைத்தாராம். குழந்தைகள் அவற்றை கண்டுபிடித்த போது கூட்டம் கூட்டமாக முயல்கள் அங்கே துள்ளி குதித்து பாய்ந்து சென்றனவாம். உடனே குழந்தைகள் அந்த முயல் கூட்டம்தான் அந்த முட்டைகளை போட்டுள்ளன என்று நினைத்தார்களாம். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதில் இந்த கதை ஜெர்மானிய இலக்கியத்தில் பதிவாகி பல பாராட்டுகளை பெற்றது. பின் ஆயிரத்தி எழுநூறுகளில் அமெரிக்காவுக்கு இடம்பெயர்ந்த ஜெர்மானியர்களால் இந்த கதை உலகெங்கும் பரவி இன்று நாம் காணும் ஈஸ்டர் பன்னிகளை உருவாக்கியது. ஈஸ்டன் என்பது வசந்த கால தேவதையின் விலங்காகிய முயலை குறிப்பதாகும். வசந்த காலத்தில் மீண்டும் பிறப்பதை முட்டையால் அடையாளம் காட்டப்படுகிறது. முட்டையானது புதிய வாழ்வின் தொடக்கத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. முட்டை அடைகாக்கப்பட்டு அதிலிருந்து புதிய கோழி குஞ்சு வெளிவருவது புதிய வாழ்வின் குறியீடாக கருதப்படுகிறது. மிகவும் பாரம்பரியமான கிறிஸ்தவர்களால் ஈஸ்டர் முட்டை என்பது விரதத்தை முடிப்பதன் கொண்டாட்டத்தில் மட்டுமின்றி இயேசு மீண்டும் பிறந்ததற்கான அடையாளமாகவும் கருதப்படுகிறது.
பாரம்பரியமாக ஈஸ்டர் முட்டைகள் சிவப்பு நிறம் பூசப்பட்டு வருகிறது. அது இயேசு சிலுவையில் சிந்திய இரத்தத்தை குறிக்கிறது. அதனுடைய கடின ஓடு கிறிஸ்துவின் மூடப்பட்ட கல்லறையையும் அதனை உடைப்பது மரணத்திலிருந்து அவர் உயிர்த்தெழுதலையும் குறிக்கிறது. முட்டையானது கல்லறையின் குறியீடாகவும் அதனை உடைப்பதன் மூலம் வாழ்க்கை புதுப்பிக்கப்படுவது அல்லது மீட்டெடுக்கப்படுவது சுட்டிக்காட்டப்படுகிறது. சிலுவையில் அறையப்பட்டு தியாகம் செய்ததன் மூலமாக உலகம் மற்றும் மனித இனத்தின் மீட்புக்காக இயேசு கிறிஸ்து சிந்திய இரத்தத்தை சிவப்பு நிறம் குறிக்கிறது. முட்டையானது மறுபிறப்பின் குறியீடாகும். செயலற்று முடங்கியுள்ள அதில் புதிய வாழ்வு வைக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Happy Easter.